அப்படியாப்பட்ட என் தங்க புண்ணியவதி மரியாதைன்னு என் பொண்டாட்டிக்கு தான் கத்துக்கிறேன்.
ஆத்தாடி
பழக்க வழக்கம்னா என் பொண்டாட்டிக்கு தான் கத்துக்கிறேன்.
பயக்க வயக்கம்னா அப்படித்தான் இருக்க.
அப்படித்தான் இருக்கணும். என் பொண்டாட்டி உண்மையிலே தங்க புண்ணியவதி. எப்படி மாமியார் மாமனாருக்கு மரியாதை கொடுக்கணும், குழந்தை முட்டாளுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும், வீட்டுல உள்ள நாத்தனாருக்கு மச்சானுக்கு அக்கம் பக்கத்துல உள்ளவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும், அத்தனையும் தெரிஞ்சவன என் பொண்டாட்டி தான்.
ஆமா,
மேடைக்காக சொல்லணும், உண்மையிலே பாசக்காரி.
உண்மை உண்மை.
என் பொண்டாட்டிக்கிட்ட ஸ்பெஷல் என்ன தெரியுமா?
என்னது?
பணியாரம் தான்.
ஆமாப்பா, சூப்பரா இருக்கு.
என் பொண்டாட்டி பணியாரம்னா கப்பு கப்புன்னு திம்பாரு எல்லாம் பெட்டிக்காரு.
டேய் முண்டை, அது எனக்கு தங்க இவங்க ஊரை சிரிக்கிறாங்க, அசிங்கமா நினைக்கிறாங்களா?
என்ன
அப்படி சொல்லக்கூடாது மாப்பிள, அது வெளியில அசிங்கமா இருக்கு.
சரி,
என் தங்கச்சி சுடுற பணியாரம் நான் நல்லா சாப்பிடுவேன்.
உம்பிட்டு நீளத்துல போய் நான் சொல்ல முடியுமா? எதையுமே சுருக்கி சொல்லணுங்க.
எப்படி?
என் சுடுற பணியாரம் யாரு பணியாரம்?
என் தங்கச்சி பணியா?
சுடுறது யாரு?
என் தங்கச்சி.
அதுதான் என் பொண்டாட்டி பணியாரம்னா உங்களுக்கு பிடிக்கும்னுங்கிறேன்.
போடா முண்டப்பல கதையை சொல்றான் முதல்ல.
தங்க புண்ணியவதி படிதாண்டா பத்தினி வாத்தியார, நல்லாத்தே வாத்தியாரா இருந்தா.
நல்லா தானே இருந்தீங்க?
இடையில இடையில சின்ன சின்ன பிரச்சனை வர ஆரம்பிச்சிருச்சு.
குடும்பம்னா சகசம் தானையா?
ஐயோ குடும்பம்னா பிரச்சனைதான். ஆனா கொஞ்ச நாள் 5 வருஷமா நல்லா இருந்தேன் என் பொண்டாட்டி. திடீர்னு இடையில இவளுக்கு ஒரு மூடு வந்து வேலைக்கு போகணும்னு மூடு வந்துருச்சு.
மூடு என்ன ஆகுதுங்க? மூடு வந்துச்சு.
நீங்க மூடுன்னா அந்த மூடுலயே இருக்காதீங்க அப்படின்னு இவன் என்ன செஞ்சா வேலைக்கு கிளம்புனாம்னு கிளம்பிட்டா வாத்தியார.
சரி
ஒரு அட்டையை போட்டுக்கிட்டு 100 நாள் வேலைக்கு கிளம்பிட்டா.
சரி, மத்திய சர்க்காரு
வேலையை பிரச்சனை இல்லை, நம்ம வேலையை பத்தி நம்ம பேசுறோம். கவர்மெண்ட்ல தாய்மார்கள் கொடுத்தா அங்க வேலை பார்த்தாலும் சரி இருந்தாலும் அதை பத்தி நம்மளுக்கு பிரச்சனை இல்லை.
தேவையில்லை.
நம்ம பேச வந்தது அதை இல்ல, நான் பேச வந்தது என் பொண்டாட்டியத்தான்.
என்ன?
நம்ம புருஷன் தினமும் நாடகத்துக்கு போறாரு, நம்ம சும்மா தானே வீட்டுல இருக்கணும்னு அட்டையை போட்டுக்கிட்டு போனவ வேலையை பார்த்தோமா அமுக்கிக்கிட்டு பேசாம வந்தமான்னு இல்லாம இவ போய் வேலையை பார்த்துட்டு என்ன செய்யறா, இந்த மிச்ச நேரத்துல போய் அங்க போய் கூட்டம் கூட்டமா உட்காந்து ஒரு 10 பேர் 15 பேர் ஒன்னா உட்காந்து கூட்டம் கூட்டமா பேசுறது.
எப்படி அந்த கூட்டத்தில் 4 கிழவி இருக்குங்களே?
இந்த கிழவியதை என்ன இவ்வளவு பெரிய சாவியை கொடுத்து என் பொண்டாட்டிக்குன்னா 4 திருகி வர்ற திருகி விட்டுட்டாங்க.
ஐயோ அப்பா,
ஏண்டி உன் புருஷன் தினமும் நாடகத்துக்கு போறானே,
ஏன்டி உன் புருஷன் நாடகத்துக்கு போறானாம்ல,
காசு பணமெல்லாம் சரியா கொண்டு வந்து கொடுக்குறானா கொடுக்கலையான்னு அப்படின்னு விசாரிச்சிருக்காங்க.
கொடுக்கலையா? சரி,
விசாரிச்ச உடனே என் பொண்டாட்டி சொல்லிருக்கா, எங்கன்னா முதல்ல மரியெல்லாம் கிடையாது இப்ப அப்படின்னு லேசா இழுத்துருக்கா. அப்புறம் சொல்லியிருக்கா, சரி உன் புருஷன் எதுவும் கவனிக்கிறானா கவனிக்கலையா, கவனிப்புனா தெரியுதுல அப்படின்னு.
கவனிப்புனா அந்த கவனிப்பு. சரி சரி, ஊது சொரட்டை.
ஆமா அப்படின்னு கவனிக்கிறானா கவனிக்கிறான்னு கேட்டவொடனே எங்கன்னா கவனிக்கிறாரு, 12 மணிக்கு வாராரு. அப்புறம் படுத்து தூங்கி விட்டு சாயந்தரம் 4 மணி ஆச்சுன்னா பேக்க தூக்கி பேக்கில் விட்டு போயிடுறாரு. ஒன்னும் கவனிப்புல இல்லை அப்படி சொன்னவொடனே இந்த கிளவிய ஊரை 4 திருவி திருவி விட்டு, அடியே இப்படி உன் புருஷனை நாடகத்துக்கு போறேன் நாடகத்துக்கு போறேன்னு இப்படி விடாதடி லூசுல விட்டேன்னா உன் புருஷன் டான்ஸ் காரியில ஏறிக்கிட்டே திரிஞ்சிருவேன்.
ஐயோ ஐயோ அப்பா,
கொஞ்சம் இருக்க புடி, இருக்க பிடிச்சா தாண்டி உன் வாழ்க்கையில நல்லா இருக்கு, இல்லைன்னா வாழ்க்கை கட்டு போயிட முடியும் லூசு முடியா அப்படி சொன்ன உடனே இங்க வீட்டுக்கு வந்து என்னை இருக்க பிடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
சரி, நறுக்குன்னு.
நறுக்குன்னு பிடிக்க ஆரம்பிச்சுட்டா.
சரி,
பிடிச்சா என்ன கெட்ட கெட்ட வார்த்தையில பேச ஆரம்பிச்சுட்டா வாத்தியார. அசிங்க அசிங்க ஒரு நாளும் பேசாத கொண்டாட்டி இப்படி பேசுறாள்னு எனக்கு மன வருத்தமானது.
நீ கோபக்காரனாச்சடா.
எனக்கு கோபம் வராது, வந்துச்சுன்னா நிறுத்தவும் மாட்டேன்.
ஆமா,
அப்படி ஒரு கோபம் வந்தவனே என்ன செஞ்சுட்டு என் பொண்டாட்டியை கை நீட்டி பலான்னு ஒரே அடியில ஒத்த அடியில என் பிள்ளைய வேற ஆம்பளை பையன் அழகான பையன், ஒரு நிமிஷம் அவனை பார்க்காம இருக்க மாட்டேன்.
தூக்கி அப்பா. ஆமாயா.
அப்படியாப்பட்ட பிள்ளைய வேற தூக்கிட்டு ஆத்தா வீட்டுக்கு போயிட்டா வாத்தியார.
அச்சோ,
போன கொண்டாட்டி 10 நாள் வரைக்கும் வீட்டுக்கே வரல.
என்னையா சொல்ற?
நானும் இன்னைக்கு வந்துடுவா, நாளைக்கு வந்துடுவா, காலையில வந்துடுவா, மத்தியானம் வந்துடுவா, சாயந்தரம் வந்துடுவா, இருந்து பார்த்தா வர்ற மாதிரி தெரியல.
சரி
எப்படியாவது நம்ம பொண்டாட்டி போய் கூட்டிட்டு வந்துடாமனு என் மாமனார் வீட்டுக்கு போறேன். போனா எய்த்த மாதிரி வாசப்படியில மாமனார் உட்காந்துருக்கான்.
சரியா, சரி, நல்ல விஷயம்.
என்னைய பார்த்தவன இந்த சண்டாளனுக்கு கோபம்.
என்ன?
ஒரு பெரிய மனுஷன் என்ன செய்ய, என்னப்பா பிரச்சனைன்னு மகளை மருமையினோட அனுப்பிச்சிக்கிறதுல பழக்கம்.
அதானையா?
இந்த மனுஷன் போன மனுஷன் என்ன செஞ்சாரு, என்னைய பார்த்தவன பின்வாசல் வழியா போன மனுஷன் வீட்டுக்கே வரல பாத்தியாரு.
ஐயா,
என்னதான் இருந்தாலும் பெண்கள் அப்படின்னாலே இறக்க மனசு இருக்கு.
ஆமாயா, நாட்டின் கண்கள் இல்லையா?
என் மாமியா என்ன பார்த்தவன ஆத்தாடி நம்ம மகங்களத்துல தாலி கட்டின மருமையனாச்சே,
ஏன்னா மருமகன் இல்லையா?
அடிச்சாலும் அணைச்சாலும் அவதான மருமையா அப்படின்னு என் மாமியா என்ன பார்த்தவன பரிதாபப்பட்டு ஆத்தாடி நம்ம மகன் வந்து 10 நாள் ஆயிடுச்சு, மருமையன் சாப்பிட்டாங்களோ சாப்பிடலையோ கண்ணு மொழியெல்லாம் உள்ள ஓடி போய் கிடக்கு
ஆமா. 10 நாளா நம்ம மருமையன் சோத்துக்கு.
சோத்துக்கு அப்படின்னு என்ன செய்ய பண்ணி கிடந்தாங்களே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிவிட்டு என் மாமியாவுக்கு சீதனம் கொடுத்த பொருள் அண்டா குண்டா எதுவா இருந்தாலும் பெருசு பெருசா இருக்கும்.
சரி. ஆமா, அந்த காலத்துல அப்படித்தான் கொடுப்பாங்க.
பெரிய பெரிய பொருள் எது சர்வமெல்லாம் எடுத்தா பெரிய பெரிய சர்வம் எல்லா சாமானும் பெருசு பெருசா இருக்கும். என் மாமியாவுக்கு நல்லா வெண்கல செம்பு இவ்வளவு பெரிய செம்பு கொடுத்திருந்தாங்க அந்த காலத்துல.
சரி சரி. மாமியா செம்பு. ஏண்டா நீ மட்டும் அப்பத பணியாரம் என் பொண்டாட்டி பணியாரம் சொன்ன அப்ப இழிச்சிச்சு. இப்ப நான் சொல்லப்போ உனக்கு குளிக்க சொல்லலாம்லப்பா அப்படியே.
சரி, அது உண்மைதானா? சரி சரி, அது கதை எதுல போய் முடிய போகுது தெரியலையே.
சரி,
அப்படி செம்புல தண்ணியை கொண்டு வந்து மாமியா மருமையங்கிட்ட கொடுக்குது.
எப்படி?
இந்த செம்பு வேற கீழே விழுந்ததுல தூர்ல வேற அடி வாங்கிருச்சு,
ஆமா, மாமியார் செம்புன்னா அடி வாங்கிதான் இருக்கும்.
நெளிஞ்சு கிடக்குது.
சரி, நெளிஞ்சுதான் கிடக்கும்.
அந்த நெளிஞ்சதுல ஒரு ஓட்டை வேற விழுந்து
அடாடாடா, தொறு தொறுன்னு ஒழுகிட்டே இருக்கு.
ஒலிக்கிட்டு கிடக்குது. வாத்தியார தண்ணியை கொண்டு வந்து மாமியா வச்சுக்கிட்டு என்கிட்ட கொடுக்குது. ஏன்னா வேணா வேணாங்கிறிய மாமியா என் மேல பாசக்காரி மாமியால
ஆமா, குடிக்கப்பா குடிக்கப்பா குடிக்கப்பா.
என்ன அப்படியே மாமியா தொண்டை
பக்கத்து வீடு அந்த தார்பாயில குடியிருக்க நான் தானே.
இதே மாதிரியே மாமியா தொண்டை இப்படியே தான் இருக்கும்.
சரி,
வேணான்னு சொன்னோடனே என் மாமியா அப்போ சரி மருமையா தண்ணி குடிக்க மாட்டேங்கிற, சரி போ சோறை போட்டாவது கொடுப்பான், பசியோட இருந்தாலும் இருப்பாங்கன்னு என்ன செய்ய நல்லா இவ்வளவு தட்டுல சோத்தை போட்டு நல்லா பெரிய தட்டு வாத்தியார நாசமா போக மாமியாவுக்கு சீதனம் கொடுத்த தட்டு.
கொடுப்ப பசியோட இருப்பான். மாமியாவோட தட்டு. ஏய் ஏன் மாப்பிள ஓ மாமியா தட்டு இப்படி இருக்குமா?
ஆமா ஆமா, என்ன குழி விழுந்து போய் கிடக்கு.
ஆமா, மாமியா தட்டு அப்படித்தான் இருக்கு.
சரி, அப்ப என்ன செய்யுது, இந்த தட்டுல அரைவாளி குழம்ப வேற ஊத்தி நல்லா இப்படி சோறை வேற போட்டு வந்து மருமையை கிட்ட கொண்டு வந்து வைக்குது.
ஊத்தி கொடுக்குது.
பச்சை தண்ணியை குடிக்காம சோத்தை திம்பனா ரோசக்காரன் சோறே வேணாம்.
திங்க மாட்டீங்களே.
அப்பவும் என் மாமியா விட மாட்டேங்குது.
சாப்பிடுங்கப்பா சாப்பிடுங்கப்பா சாப்பிடுங்கப்பா.
என்ன டைமிங் அப்படியே சொல்லிடுற அப்படின்னு சொல்லுது.
கரெக்டா அடிப்போம்ல.
அப்பயும் வேணாம்னு சொல்லிட்டு வாத்தாரு. இந்த மாசம் அப்ப பாருங்க என்ன சரி வேணான்னு சொன்னோடனே என் மாமி என்ன செஞ்சிருச்சு, சரி நம்ம சைஸா தண்ணிக்கு போற மாதிரி போவோம், மாமா புருஷன் வேற அங்கிட்டு போயிட்டாரு, நம்ம போற மாதிரி போனோம்னா நம்ம மகளோட நம்ம மருமையை பேசி ராசி பண்ணி சந்தோஷமா அவங்க ஆட்டுக்குள்ள கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போயிருவாங்க.
சரி, போயிட்டாரு, ஏதோ சந்தோஷமா ம்
அப்படின்னு நம்மளுக்கு இங்கே இருந்தாலும் நம்மளுக்கு இம்சை தானே அப்படின்னு என் மாமியா கணக்கு பண்ணி இங்கதான் இங்க கவனிக்க வேண்டிய கதை.
ஆமா சொல்லுங்க.
என் மாமியாவுக்கு சாயந்தரம் 6 மணிக்கு மேல மாலை கண்ணு மாமியா.
அடடடடா,
இருட்டுக்குள்ள 6 மணிக்கு போல எங்கனையாவது போச்சுன்னா குப்புற விழுந்துக்கிட்டு கிடக்க ஐயா அப்பான்னு.
ஐயோ
இப்படியாப்பட்ட மாமியா நான் போற நேரம் பார்த்து இடுப்புல ஏறி கொடுக்க 3 குடம் தண்ணி வீட்டுல இருக்கு.
இருக்கு.
அந்த நேரம் இடுப்புல கொடுத்துருச்சு. 6 மணிக்கு மேல கிளம்புது தண்ணிக்கு அடுத்த ஊருக்கு. என் மாமியா ஊர்ல ஒரே உப்பு தண்ணி வாத்தாரு.
சரி. ஆமா, மாமியா ஊர்ல உப்பு தண்ணியா தான் இருக்கும்.
மாமியா விட்டு உப்பு தண்ணி இல்லைங்க, மாமியா ஊர்ல இருக்கிற தண்ணி அப்படின்னு தண்ணிக்கு போலாம்னு போயிட்டு வந்துருச்சு.
ஊர்ல தான் சொல்றேன்.
இந்த மாமியா தண்ணிக்கு போயிடுச்சு. மாமனாரு கோச்சுக்கு போறாரு.
சரி,
பேசாத கொண்டாட்டி வீடு இருக்கிறா, முகரையில முடிக்கப்படாதுன்னு வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வந்து வாத்தியார ரோசக்கார ஆச்ச.
நீ ஏற்கனவே ரோசக்காரனாச்சடா.
அப்படி வீட்டுக்குள்ள வெளியில வந்தா மாமியா வீட்டு வாசல்ல பெரிய உரல் ஒண்ணு கிடக்குது.
உன் மாமியா ஓரளவு வாசல்ல கிடக்கு.
மைத்த புடுங்குச்சு. மாமியாருக்கு சீதனம் கொடுத்த உரல், சீதனம்னு வேணும் மாமியாவுக்கு.
அந்த சீதனை யாரு கொடுத்தது? அதே மாமியா ஓரளவு.
சரி விட்டு தொலைங்க. மாமியா மாமியா உரல், ஐயோ மாமியா உரல் கதை வேற.
அப்படித்தான் ஏன் சொல்லணும்.
சரி அந்த உரலுக்கு பக்கத்துல போனா பாட்டை தூக்குதுங்க.
ஐயா
எள்ளும் கருப்பட்டி குடும்பமா இழுத்து தின்றுருக்காங்க.
சரி,
பட்டினி பசிமா கடந்து போனதுக்கு அதுக்கு எனக்கு சும்மாவே எதையாவது பார்த்தா எச்சி ஊறும் சல சலன்னு.
எனக்கு இப்ப எச்சி உருக்கிட்டே இருக்கு.
நான் என்ன செய்ய, இந்த உரலை பார்த்தவன எள்ளு வறுத்த எள்ளும் கருப்பட்டியுமில்ல நறுக்கு நறுக்குன்னு இடிச்சு குடும்பமே தின்னுருக்காங்க.
நறுக்கு நறுக்கு இடிச்சிருக்காங்க
நாசமா போக. இந்த ஓரந்தாரத்துல மட்டும் கொஞ்சோண்டு இருக்குது.
போறவங்க.
பட்னியா கடந்து போனதுக்கு அடுத்து இந்த உரலை பார்த்தோம்னா சல சலன்னு எச்சி ஊற ஆரம்பிச்சது.
அடாடாடா,
என்ன செஞ்சது, மாமியா வர்றதுக்கெல்லாம் இப்படி வலிச்சு நக்கணும்னா பசி அடங்கி போயிரும்னு வலிச்சு நக்குனி பாத்தியா.
போட முதல்ல உள்ள.
என்ன என்ன பாத்தியா,
நீலாம் ஒரு ஆம் அடிச்சு மூஞ்சி. நீலாம் உன்னை எவ்வளவு ஒரு பெரிய மனுஷன் எனக்கு. என்னங்க சொல்ற, உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிறீங்க.
என்ன என்ன
மாமியா உரலுக்குள்ள கையை விட்டு நக்குனே சொல்ற.
ஐயோ நாசமா போக. உரலுக்குள்ள மாமியாவை சேர்க்காதீங்க.
யாரு உரலு?
ஓ மாமியாவுக்கு உரல் உரல் ஓ மாமா சரி சரி.
அப்புறம் என்ன, ஓ மாமியாவா? ஏ மாமியா இல்ல, ஓ மாமியா உரல்றா. ஏ ஓ மாமியா உரல்றா, ஓ மாமியா உரல்றா.
அப்ப உரலுக்குள்ள நக்கணும்னா ருசி அதிகமா இருந்தவொடனே
ஆமா, மாமியா உரலுக்குள்ள நக்குனீங்கன்னா அப்படித்தான் இருக்கு.
ஐயோ கதை முடியறதுக்கு மாமியாவை சேர்க்காதீங்க.
சரி,
அப்புறம் என்ன சரி, இந்த விரலோட மட்டும் விடப்படாதுன்னு நாக்க போட்டு நக்கிப்பலாம்னு உன் மண்டையை கொண்டு இதுக்குள்ள விட்டுட்டேன்.
ஆத்தாடி லோபக்குன்னு
உரலுக்குள்ள லொபக்குன்னு போய் மண்டை போய் இதுக்குள்ள மாட்டிக்கிருச்சு.
மாமியா கத்தலையா?
மாமியா
அது உரல் உடஞ்சிருமேன்னு
மாமியா தண்ணிக்கு படுத்துறாச்சாரியா வந்து கத்தல அப்பா மருமேனே மருமேனே கூப்பிட்டு கத்திக்கிட்டு
வந்து கத்தலையான்னு கேட்டேன். அப்பா
அப்படின்னு. இங்க 4 கால் பாய்ச்சல்ல மாடு மாதிரியே உரலுக்குள்ள தலையை விட்டுக்கிட்டு நான் கிடக்குறேன்.
ஐயோ அப்பா,
எப்ப இந்த உரல்ல என்ன கிடக்கும், பாலு கறக்கிற மாடு.
மாடு கட்டி கிடக்கான்.
இத புடிச்சு கட்ட வேலை சண்டால பையன் மாமனார் வேலை போன மனுஷன் வீட்டுக்கு வரல.
அங்கிட்டு போய் சீட்டாட்டையில காசை தோத்து போட்டு தூக்கு போட்டு நாட்டேன்.
உரல்ல மாட்டை புடிச்சு மாமனார் கட்டல. என் மாமியா கண்ணு தெரியாத மாமியா காலையில 4 மணிக்கு பால் கறக்கிற நேரம் வந்துருச்சு.
அண்ணே, முக்கியம்.
அங்கே
இருங்க இருங்க. ஒரு கதையை வந்து கதையின் ஓப்பனிங் ஒண்ணு இருக்கு, நடுத்தர ஒண்ணு இருக்கு.
ஆமா ஆமா.
இதுதான் கதையின் இறுதி கட்டம். கவனமா கவனிங்க. எத்தனை மணிக்கு? 4 மணிக்கு உங்க மாமியாக்கு என்ன வேலை?
அங்க எப்பவும் இந்த உரல்ல பால் கறக்கிற மாடு கிடக்கு.
மாடு கட்டியிருக்கு.
இத புடிச்சு கட்டுற வேலை என் மாமனார் வேலை.
சரி,
என் மாமனார் போன மனுஷன் வீட்டுக்கு வர்றல உரல்ல மாட்டை புடிச்சு கட்டல.
கட்டல.
என் மாமியாவுக்கு காலையில 4 மணிக்கு பால் கறக்கிற நேரம்.
ஆனா உரல்ல இருக்கிறது யாரு? நீங்க இருக்கீங்க.
அங்க 4 கால் பாய்ச்சல வேட்டியை இழுத்து போத்திக்கிட்டு வெள்ளை வெள்ளையர்னு மாடு மாறியே நான் கிடக்குறேன்.
சரி,
என்ன செஞ்சிருச்சு, மாமியா தண்ணியை கொண்டு கொடுத்து குனிஞ்சுக்கிட்டு இருக்க. எனக்கு கபட்டில் அடிக்குது,
சலுப்பு சலுப்பு சலுப்பு.
அடிக்குது. சரி தண்ணியோட மட்டும் விடப்படாது. அடுத்த வேலை என்ன செய்யுது, தண்ணி சட்டி அந்த பக்கம் வச்சுட்டு கண்ணுக்குட்டி அவுத்து விட்டுருச்சு. அவுத்து விட்டா கண்ணுக்குட்டி கவட்டில் முட்டுது வச்சாரு.
எப்படி?
உசுறு போயிட்டு வருது, வெளியில சொல்ல முடியாம கிடக்குறேன். அப்புறம் என்ன செஞ்சிருச்சு, நீ அடுத்த வேலை கண்ணுக்குட்டி முட்டிருச்சு. மாமியா நினைச்சிருச்சு காம்பெல்லாம் வடைச்சிருக்கு உடச்சிருக்கு, எப்படியாவது முடி பாலை உரியப்படலாம்னு
புடைச்சிருக்கான். எப்படி ஒரு இன்னைக்கு ஒரு 5 லிட்டராவது கறக்காம விடக்கூடாது.
கிண்ணில விளக்கண்ணிய கொண்டுகிட்டு வந்துருச்சு. வந்ததோட சரி கதையும் முடிஞ்சு போச்சு.
என்னடா கதை சொல்ற? என்ன எங்களை பார்த்து இழிச்சா பயமா தெரியா?
ஏன் என்ன
உன் மாமியா பால் கறந்துச்சா கறக்கலையா?
கறக்கல அதோட முழிச்சுட்டு வாங்க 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 வந்து ஆசை தாங்க,
அப்படி வாங்க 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 வந்து ஆசி தாங்க.
வாங்க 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 வந்து ஆசையை தாங்க. வந்திருக்க பெரியோர அமர்ந்திருக்க தாய்மாரே அனைவருக்கும் மாலை வணக்கம். உங்க பாதம் தொட்டு வணங்குகிறேன் வந்தவனுங்க. வாங்க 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 வந்து ஆசை தாங்க.
போடு போடு.
பிடிக்கமரே நாடகமா நாடகமுங்க அதை முடிக்கமரே வந்திருந்து பாருங்க.
அட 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 போடா. ஏய், இந்த ஏய், இந்த ஏய், இந்த ஏய், இந்த.
பிடிக்கமரே நாடகமா நாடகமுங்க அதை முடிக்கமரே வந்திருந்து பார்க்கணுங்க. தூங்காம முழித்திருந்து தூங்காம முழித்திருந்து நாடகத்தை பார்க்கணுங்க.
தூங்காம முழிச்சிருந்தே.
ஊரார உற்றாரே உற்றாரே உங்க பாதம் தொட்டு வணங்குகிறேன் வந்தவனுங்க. வாங்க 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 வந்து ஆசை தாங்க. வாங்க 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 வந்து ஆசை.